தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 5, 21/8/2024 புதன்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை த்விதியை திதி இரவு 8 மணி 39 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருதியை திதி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் காலை 6 மணி 29 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை 4 மணி 53 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்தரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை 6 மணி 29 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம் மறுநாள் விடியற்காலை 4 மணி 53 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் சுகர்மம் 38 நாளிகை 10 வினாளிகை. கரணம் தைதுளை 9 நாளிகை 14 வினாளிகை. கரசை 36 நாளிகை 19 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 45 வினாளிகை. தியாஜ்யம் 15 நாளிகை 50 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை த்விதீயை திதி. யோகினி வடமேற்கு வடகிழக்கு நேத்திரம் 2 ஜீவன் 1. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 4 நாளிகை 25 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 7 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 25 நிமிடங்கள். இன்றைய தினம் புதன் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் சுகம் கூடும், மகிழ்ச்சி கூடும், வீடு மனை யோகம். ரிஷபம் சுப செயல்கள், மன மகிழ்ச்சி, அந்நியர்களால் அனுகூலம். மிதுனம் மகிழ்ச்சி, டென்ஷன் வந்து நீங்கும், பயணங்களால் அனுகூலம் உண்டு. கடகம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம் செலவுகள் அதிகரிக்கும், பெண்களால் அனுகூலம், திடமனம். கன்னி தொழில் லாபம், காரிய ஜெயம், பெரியோர் ஆதரவு. துலாம் தொழில் நுணுக்கம் அறிவீர்கள், யோசித்து செயல்படுவீர்கள், லாபகரம் உடைய நாள். விருச்சிகம் தைரியம் கூடும், தாய் அன்பு கூடும், பெரியோர்கள் ஆசி உண்டு. தனுசு காரிய ஜெயம், சுகம், மகிழ்ச்சி, ஆன்மீக அனுகூலம் உடைய நாள். மகரம் வாழ்க்கை துணைவர் அனுகூலம், அமைதி, சாந்தம், மகிழ்ச்சி. கும்பம் சத்ரு ஜெயம், காரிய ஜெயம், பெண்களால் அனுகூலம். மீனம் புகழ் கூடும், செய்தொழில் லாபம் கூடும், அதிர்ஷ்டகரம் உடைய நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் 12 மணி 24 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.